அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனால் அங்கீகரிக்கப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் நீண்ட நாட்களாக படுத்த படுக்கையில் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம்பெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமர செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவினையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை ஒன்று இன்றைக்கு ஆரம்பம் ஆரம்பமாகிவிட்டது. முஹர்ரம் மாதம் என்பது ஒரு சிறந்த மாதம். பல்வேறு நபிமார்கள் பல இன்னல்களிலிருந்து காப்பாற்றப்பட்ட மாதம்தான் இந்த முஹர்ரம் மாதம்.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்து ஃபிரௌன் கடும் தாக்குதலை தொடுத்தான். அல்லாஹ் பொறுத்து பார்த்தான். அவனுடைய இன்னல்களுக்கு அளவே இல்லை என்று வருகிற பொழுது நைல் நதியில் மூழ்கடித்து அவனை கொன்ற நாள் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்தாம் நாள். அதுபோன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட மக்களையும் கப்பலில் ஏற்றி மற்றவர்களெல்லாம் எல்லோரையும் நீரில் மூழ்கடித்து கொள்கின்ற வரைக்கும் அல்லாஹ் பூமியிலிருந்து ஊற்றுகளையும் வானத்திலிருந்து மழையும் பொழியச் செய்து அவர்கள் எங்கெல்லாம் தஞ்சம் புகுந்தார்களோ அங்கெல்லாம் தண்ணீர் வந்து அவர்களை அழித்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உடைய கப்பல் ஜூதி மலையில் ஒதுங்கிய நாளும் இந்த முஹர்ரமுடைய பத்தாம் நாள். இப்படி பல்வேறு சிறப்புகளை பெற்ற நாள் தான் இந்த முஹர்ரமுடைய மாதம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த முஹர்ரமுடைய மாதத்திலே யாருக்கும் விரும்பத்தகாத, நடந்திருக்கக்கூடாத, எல்லா மூமின்களும் கேட்டால் வருத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வும் நடந்த நாள் இந்த மாதத்தில்தான். இமாமனா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட மாதம் இந்த மாதம். இவர்கள் ஷஹீதாக்கப்படுவார்கள் என்கிற செய்தியை இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பிறந்து குழந்தையாக இருக்கிற பொழுதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் அறிவிப்பு செய்து விட்டார் என்பது பல்வேறு ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. உம்முல் ஃபழ்ல் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, ஃபதுல் ஃபதுல் என்கிற சஹாபியுடைய தாயார், அவங்கள உம்முல் ஃபதுல்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரு நாள் தூங்கி கொண்டிருக்கிற போது ஒரு கனவு ஒன்றை காணுகிறார்கள். அந்த கனவை ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்லலான்னு வர்றாங்க. பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவை கண்டால் பிறரிடத்தில் சொல்ல வேண்டாம், சொல்லாத வரைக்கும் அது உங்களுக்கு பலிக்காது. நீங்கள் அப்படி சொல்ல விரும்பினீர்கள் என்று சொன்னால் உங்கள் மீது யார் அக்கறையும் கவனம் கொள்கிறார்களோ அவர்களிடத்தில் மட்டும் நீங்கள் சொல்லலாம். அப்படி கனவை சொல்லுகிற பொழுது கனவை கேட்கக்கூடியவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். உதாரணத்துக்கு எனக்கு ஒரு ஆள் வந்து கனவு சொல்கிறார், ஹஜ்ரத் நைட்டில் கனவு கண்டேன் அப்படின்னு ஒரு ஆள் சொல்கிறாருன்னா அந்த கனவை கேக் கேட்கறதுக்கு முன்னால் எனக்கு எனக்கு ஒரு துவாவை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. அஹ்சன் அல்லாஹு ருயாக்க, நீங்கள் கண்ட கனவை நல்ல கனவாக ஆக்கட்டும் என்கிற துவாவோடு கேட்கிற பொழுது சொல்ல வரக்கூடியவர் தீய கனவாக இருந்தாலும் இவரின் துவாவை கொண்டு அந்த கனவு மாறிவிடும் என்பதால் கனவை யாரிடத்தில் சொல்கிறீர்களோ கனவை கேட்கக்கூடியவர் இந்த துவாவை சொல்ல வேண்டும். அஹ்சன் அல்லாஹு ருயாக்க என்கிற துவாவை சொல்ல வேண்டும். அரபியில் தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் கண்ட கனவை அல்லாஹ் நலவாக்கட்டும் என்கிற தமிழிலாவது நாம் சொல்ல வேண்டும். இப்படி உம்முல் ஃபதுலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க, யார் ரசூலுல்லாஹ் ஒரு கனவை கண்டேன் அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சொல்லுமா அப்படின்னாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, இல்லை யார் ரசூலுல்லாஹ் எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னாங்க. வெக்கமாக இருக்குன்னு சொல்லும்போது ஏதோ ஒரு காணக்கூடாத கனவை கண்டுவிட்டார்களோ என்று நினைத்து கொண்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை பரவாயில்லை சொல்லு அப்படின்னாங்க. உம்முல் ஃபழ்ல் சொன்னாங்க, உங்களுடைய உடம்பின் ஒரு சதை துண்டு, உங்களுடைய உடலின் சதை துண்டு என் மடியில் இருப்பது போன்ற ஒரு கனவு கண்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்முல் ஃபழ்ல் என்கிற சஹாபித்தான பெண் கனவை சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதில் என்ன வைக்க வேண்டியது இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அப்படின்னா, நீங்கள் கண்ட கனவுக்கு என் அருமை மகள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, தன்னுடைய மகளை குறித்து சொல்கிறாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுப்பார்கள். குழந்தை பெற்றெடுக்கலை, குழந்தைய பெற்றெடுக்கலை, ஆண் குழந்தையை பெற்றெடுப்பார். உலாமன் வருது, ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுப்பார்கள். அந்த ஆண் குழந்தை உங்கள் மடியில் தவழும், வளர்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும், இதுதான் உங்கள் கனவு என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அனுப்பிட்டாங்க. காலம் கடந்தது. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பெற்றெடுக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அவருடைய வலது காதில் பாங்கும் இடது காதில் காமத்தும் சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஹுசைன் என்கிற பெயரும் சூட்டினார்கள். சூட்டிய பிறகு இந்த ஹுசைனை வளர்க்கக்கூடிய வாய்ப்பு அன்று ஒரு கனவு கண்டார்களே உம்முல் ஃபழ்ல், அவங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. வாய்ப்பு கிடைத்தவுடன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தூக்கி கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வர்றாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே கண்ட கனவு கண்டோமே, ரசூலுல்லாஹ் உனக்கு வளர்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்னு சொன்னாங்களே, வாய்ப்பு கிடைச்சிருச்சே, யார் ரசூலுல்லாஹ் உங்களுடைய நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருச்சு சொல்லி ரசூலுல்லாட்ட ரசூலுல்லாவோட பேர பிள்ளையை தூக்கிக்கிட்டு அந்த அம்மா வேகமாக வர்றாங்க. வந்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் தங்கள் பேர பிள்ளையை பார்த்த உடனே கையை நீட்டுகிறார்கள். உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் வாங்குகிறார்கள். வாங்கி மாத்திரத்தில் இந்த பெண்மணி கொஞ்சம் பார்வை வேறு பக்கமாக திருப்பிவிட்டு ரசூலுல்லாவை பார்க்கிறார்கள். பார்த்தால் நபியினுடைய கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது. நம்மவுக்கு ஆச்சரியமாக போச்சு. பேரப்புள்ளையை வாங்கின சந்தோஷப்படுவாங்க, சிரிப்பாங்க, மகிழ்ச்சி அடைவா மகிழ்ச்சி அடைவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் அழுகிறார்களே, அழுகையின் காரணம் புரியவில்லையே என்று இந்த பெண்மணி கேட்கிறார்கள். யார் ரசூலுல்லாஹ், பேரப்பிள்ளை கேட்டீங்க, கொடுத்தேன், பார்த்து அழுகுறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த குழந்தையை என் சமூகம் கொல்லுவார்கள், ஷஹீதாக்கப்படுவார்கள், அதை நினைத்து நான் அழுகிறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா கிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களை, இரண்டு விஷயம். ஒன்று, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா குழந்தை பெற்றெடுப்பதற்கு முன்பாகவே இவர்கள் ஆண் குழந்தையை பெற்றெடுப்பார்கள் என்று சொன்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மறைவான ஞானத்தில் கற்றுக் கொடுத்ததன் மூலியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பது குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஏனென்று சொன்னால், அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லுவான், அஞ்சு விஷயம் யாருக்குமே தெரியாது அப்படிம்பா. அதில் ஒன்று என்னன்னா, கருவில் வளர குழந்தை வளரக்கூடிய குழந்தை அது ஆணா பெண்ணா, உயிரோடு பிறக்குமா உயிரற்று பிறக்குமா என்பது யாருக்கு மட்டுமே தெரியும், அல்லாஹ்வுக்கு தான் தெரியுங்கிறான். ஆனால் இங்கே பார்த்தா ரசூல் சொல்கிறாங்க, ஃபாத்திமா ஆண் குழந்தை பெற்றெடுப்பாருங்க. இப்போ அல்லாஹ் எனக்கு மட்டும் தெரியுங்கிற விஷயத்த ரசூலுல்லாவுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா, நாம் குரானை விளங்கியிருந்தால் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இன்னொரு வருஷத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இல்லா மனிர்த்தலாம் என்கும், உங்களில் யாரை நான் நேசிக்கிறேனோ அவருக்கு நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிறான். உலகத்தில் அல்லாஹ் நேசி யார? நபியை தான் நேசிச்சான். விளங்குச்சிங்களா? இப்போ நேசித்த நபிக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் என்பதை விளங்கி கொண்டால் நமக்கு சர்ச்சையே வர வேண்டியதில்லை. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா குழந்தை உண்டாயிருப்பாங்க, பக்கத்து பொம்பளை சொல்லும், உனக்கு ஆம்பளை குழந்தாமா பிறக்கும் அப்படிங்கும். ஆனால் உண்மையிலேயே ஆம்பளை குழந்தை பிறக்கும். ஏன்னா அந்த அம்மா சொன்ன வா வார்த்தையில் ஆம்பளை குழந்தை பிறந்துருச்சு அப்படிங்கிறதுனால எல்லா ஊரில் உள்ள பிறக்கிற குழந்தைக்கெல்லாம் சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. நம்முடைய எக்குத்தப்பான கணிப்பு சில நேரத்தில் அது சாதகமாகவும் ஆகலாம், பாதகமாகவும் ஆகலாம். ஆனால் அல்லாவுக்கு சாதகம் பாதகம் என்பது இல்லை. அவனுக்கு தெரியும் இது ஆண் குழந்தைன்னா ஆண் குழந்தை. ஏன்னா அவன் தான் நம்முடைய வெந்துத்துளியை தூக்கி மனைவியுடைய கர்ப்பப்பையில் வைக்கிறது அவன் தானே. அப்போ அவனுக்கு இது ஆணுன்னு சொன்னால் ஆணு தான், பெண்ணுன்னு சொன்னால் பெண்ணு தான். அந்த ரெண்டும் உறுதியாக தெரியக்கூடியது அல்லாவுக்கு மட்டும்தான். மற்றவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் சில நேரங்களில் சில கணிப்புகளை கொடுப்பான். அந்த கணிப்பு நிஜமாகவும் ஆகலாம், அது பொய்யாவும் ஆகலாம். ஆனால் இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கொடுத்த ஞானத்தின் மூலியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொன்று, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா குழந்தை பிள்ளையா இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஹுசைன் அவர்கள் கொல்லப்படுவார்கள் அப்படிங்கிற செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்படின்னா எப்பமோ நிகழக்கூடிய அந்த நிகழ்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படின்னா இதுவும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தது தான். இப்போ நம்ம நினைக்கலாம், ஏங்க ரசூலுல்லாவுக்கு தெரியும் அப்படின்னா அல்லாஹ் துவா செஞ்சு மாற்றிருக்கலாம்ல. நபி கையை கந்தினா அல்லாஹ் துவா ஏற்றுக்குவானா இல்லையா? பேரப்புள்ள கொல்லப்படுறத எந்த மனுஷனாவது விரும்புவானா? அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹுடைய பேரப்புள்ள ஷஹீதாக்கப்படுறாங்க அப்படிங்கும்போது நபி துவா செஞ்சா அந்த கருத்தை மாற்றிருக்கலாமா இல்லையா? பொதுவாக நபிமாவுடைய பழக்கம் என்று சொன்னால் இறைவனின் நியதியில் எதையும் தலையிட மாட்டார்கள். தான் பேரப்புள்ள ஷஹீதாக்கு கொல்லப்படுவார் அப்படின்னா அதை ஒருபோது யா அல்லாஹ் என் பிறப்புழைப்பு கொல்ல போறிய, அதை ஷஹீதோட அந்த அந்தஸ்து வேண்டாம், அவர் நீண்ட ஆயுள் கூட கேட்க மாட்டாங்க. ஏன் தனக்கே ஒரு சூழ்நிலை பாதகமாக அமைஞ்சாலும் கூட அதை கூட நிவர்த்தி செய்வதற்காக அல்லாஹ்விடத்தை கையேந்த மாட்டாங்க. ஏன்னா ரப்பின் விதி எதுவோ அது நடப்பதை விரும்பக்கூடியவர்கள் தான் நபிமார்கள் என்பதால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படுவது என்பது இறைவனின் நியதியில் கலாக்கதில் எழுதப்பட்டு விட்டது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அதை மாற்றி அமைக்க கேட்கவில்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்லப்படுவாங்கன்னு தெரிஞ்சுதான் கண்ணீர் விட்டாங்க. கண்ணீர் விட்ட பிறகு ஏதாவது மாமிசத்தை சாப்பிடாம இருந்தாங்களா? ஏதாவது மீன் சாப்பிடாம இருந்தாங்களா? எல்லாத்தையும் சாப்பிட்டாங்களா இல்லையா? இப்போ ரசூலுல்லாவோட பேரப்புள்ள கொல்லப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு ரசூலுல்லாஹ் எதையும் ஒதுக்கலைங்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பேரப்புள்ள வஃபாத்தானாங்கிற நினச்சிக்கிட்டு வருஷம் வருஷம் பிறை ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் நான் கறி திங்க மாட்டேன், மீன் திங்க மாட்டேன், பொண்டாட்டி கூட உடலுறவு கொள்ள மாட்டேன், வீடு மாற மாட்டேன், இந்த மாதமே மோசமான மாதம் அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்தில் அது அது அதை நியாயப்படுத்த முடியும்னு யோசிச்சு பார்க்கணும். அதனால மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கணவன் இறந்து விட்டால் மனைவிக்கு நாலு மாதம் பத்து நாள் துக்க நாள், அவ்வளோதான். இது யாருக்கு தான்? மனைவிக்கு தான், பிள்ளைங்களுக்கு கூட கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது துக்கம் என்பது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க மூணு நாள் அப்படின்ட்டாங்க. மூணு நாளைக்கு மேலே துக்கம் கொள்றது கூடாது. நாம் வேற என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்பட்டாங்களா, அல்ல ஒரு சஹாபி மூத்தாயிட்டாங்களா, ஒரு வலிமார் மூத்தாயிட்டாங்களா, நாம் செய்ய வேண்டிய கடமை ஏதாவது நன்மையான காரியங்கள், ஒரு யாசீனோ, ஒரு தபாரக்கோ, அல்லது ஒரு குரானோ, அல்லது ஒரு சலவாத்து நாரியா, ஏதோ ஒரு நன்மையான காரியங்களை செஞ்சு ரப்பே இந்த நன்மையை அவர்களுக்கு சேர்ப்பிப்பாயாக. எதுக்குன்னா அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு இல்லை, அவங்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்து கொடுத்துட்டான். நாம செய்வதன் மூலியமாக யா அல்லாஹ் நான் இந்த யாசீன் ஓதின் பொருட்டு இந்த நன்மையை அவர்களுக்கு சேர்ப்பிப்பாயாக, நான் என்ன கார நன்மையான காரியங்கள் செய்தேனோ அதை அவர்களுக்கு சேர்ப்பிப்பாயாக, அதன் பரக்கத்தால் என் பாவத்தை மன்னிப்பாயாக, அதன் பரக்கத்தால் எனக்கு ஏற்பட்டிருக்கிற கஷ்டத்தை போக்குவாயாக, அதன் பரக்கத்தால் என் உம்மத்துக்கு, இந்த உம்மத்தை முகமதியாவுக்கு சுகந்த வாழ்க்கை தருவாயாக சொல்லி அவங்க பரக்கத்தை கொண்டு நமக்குத்தான் கேட்கணுமே தவிர யார யா அல்லாஹ் ரசூலோட பாவத்தை மன்னிச்சிருவாயாக, அபூபக்கர் நாயத்தை பாவத்தை மன்னிச்சிருவாயாக கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, கேட்கவும் கூடாது. ஏன்? அவங்கெல்லாம் பாவமற்றவர்கள். ரசூலா சொல்லிட்டாங்க, அபூபக்கருன் ஃபில் ஜன்னா, உமருன் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா. சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவங்க, அவங்களுக்கு போய் அபூபக்கர் நாயத்துக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவாயாக, உமர் நாயத்துக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவாயாக கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் பரக்கத்தை கொண்டு எனக்கு சொர்க்கத்தை தா அல்லாஹ், அவர்கள் பரக்கத்தை கொண்டு நரகத்தை விட்டு பாதுகாத்துற அல்லாஹ், இப்படித்தான் கேட்கணுமே தவிர இதை விட்டு விட்டு இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை நாம் செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு நாள் மனைவி தேன் கொடுத்து விட்டாங்க. ரசூலுல்லாஹ் தேனை விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட உடனே மனைவி மாரெல்லாம் நினைக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஒரு மனைவி விட்டிருந்து விருப்பமான ஒரு பொருள் சாப்பிட்ருக்கிறாங்க, நாம் எல்லாம் சேர்ந்து என்ன செய்யணும்னா நம்ம வீட்டுக்கு வரும்போது என்ன நாத்தடிக்குது என்ன நாத்தடிக்குதுன்னு கேட்கணும். ரசூல் நினைச்சணும் இதோடு அந்த பொருளை மறந்துன்னு சொல்லிட்டு எல்லா பெண்களும் மனைவிமார்கள் மூடி பண்ணிட்டாங்க. ரசூலா வீட்டுக்கு வந்தாங்க. வந்த உடனே அந்தம்மா கேட்டாங்க, ரசூல்லா என்ன வா நான் வா வாயில ஒரு வீச்சம் வருதே அப்படின்ன உடனே, நான் தேனு தானே சாப்பிட்டேன், வேற ஒன்றும் சாப்பிடலையே, தேனு தானே சாப்பிட்டேன், வேற ஒன்றும் சாப்பிடலையே. அடுத்த மனைவிட்டு போன அவங்களும் என்ன வீச்சம் வருது அப்படிங்கிறாங்க. ரசூலா பார்த்தாங்க, நான் இனிமேல் சாப்பிட மாட்டேன்னாங்க. அல்லாஹ் சொன்னா, யா அய்யுஹன் நபியு லிமத்தஹர்ரிமு மா அஹல்லல்லாஹ் லக்க, அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்குறத நீங்க எப்படி ஹராமாக்குவீங்க, சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவீங்க, அதனால இந்த வார்த்தையை வாபஸ் வாங்கிக்கன்னு சொல்லி அல்லாஹ் நபியவே சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், நமக்கு ஹலாலாக்கப்பட்ட விஷயத்தை ஹராமாக்குறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு? சில பேர் பிரியம் என்கிற பேர்ல பார்த்தா தொழுவே மாட்டான், நோமும் குடிக்க மாட்டான். என்னன்னா இதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் பிடிச்சிக்க, மொஹர்ரம் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் நான் எதுவும் சாப்பிட மாட்டேன், மனைவியோட கூட மாட்டேன், வீடு போக மாட்டேன், இதை மட்டும் பிடிச்சிட்டு ஆடுவாங்க. தொழுவாரான்னு பார்த்தா தொழுவ மாட்டார். வேற முஸ்லீமான அடையாளம் எதாவது இருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஆனால் இதை மட்டும் பிடிச்சிக்கிட்டு நாம் இருந்தோம்னா இது மடத்தனத்தின் உச்சகட்டம் என்பதை மட்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படுவார்கள் என்பது ஏதோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு யதார்த்தமாக நடந்தது அல்ல. இது அல்லாஹ்வுடைய விதியிலேயே எழுதப்பட்டது. எழுதப்பட்டுத்தான் அவர்கள் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி முன்னறிவிப்பு செய்தார்கள். அதுபோன்று நடந்தது என்பதை நாம் விளங்கிக் கொண்டால் பிரச்சனையே இல்லாமல் போயிடும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அந்த மக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அவர்கள் பரக்கத்தை கொண்டு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு ஏற்பட்டிருக்கிற எல்லா சங்கடங்களையும் போக்கி அவர்களுக்கு எப்படி ஈமானின் பலுவை கொடுத்தானோ அதுபோன்று ஈமான் பலுவை நமக்கும் அல்லாஹ் வழங்கியருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.